ஆடிப்பூரம் ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரம் அம்மனின் அருளை பெறுவதற்குரிய மிக விசேஷமான நாளாகும். பூர நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும் இந்த நாளில் அம்மனின் சக்தியும் உச்சத்தில் இருக்கும். அம்மனின் அருளை பெறுவதற்காக சித்தர்களும் முனிவர்களும் கூட இந்த நாளில்தான் தங்களின் தவத்தை துவங்கினார்கள். அம்மனின் நித்திய சுமங்கலி ஜெகன்மாதா உலகத்திற்கே தாயானவள் என்பதால் ஆடிப்பூரத்தன்று அவளை மகிழ்விப்பதற்காக வளைகாப்பு உற்சவம் நடத்தப்படுகிறது. திருமண வரம், குழந்தை பாக்கியம் போன்ற தீராத மன கஷ்டத்தையும் தீர்த்து வேண்டுதல்கள் அனைத்தையும் உள்ளம் மகிழ்ந்து அம்மன் நிறைவேற்றி வைக்கக்கூடிய நாள் இந்த ஆடிப்பூர திருநாளாகும். அம்மன் வழிபட்டு அம்மனின் அருளையும் வேண்டி வரங்களை பெறுவதற்கு ஏற்ற ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாள் ஆடிப்பூர திருநாளாகும். இதை திருவாடிப்பூரம் என்றும் சிறப்பித்து சொல்வதுண்டு. ஆடிப்பூர விழாவை அனைத்து அம்மன் கோவில்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படும். ஆடிப்பூரம் தினத்தன்றுதான் ஆண்டாள் பிறந்தார். அன்னை உமாதேவியும் உலக உயிர்களை காப்பதற்காக அவதரித்த நாள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஆடிப்பூர திருநாள் நட்சத்திரங்களில் பூரம் மிகவும் சிறப்பான நட்சத்திரமாகும். பூரம் என்று சொல்லுக்கு முழுமை, நிறைவு என்று அர்த்தம். ஒரு விஷயத்தை முழுமை அடைய செய்யக்கூடிய சக்தி ஆடிப்பூர நாளன்று செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு உண்டு. திருமணம் நடக்கவில்லை, வேலை கிடைக்கவில்லை, தொழில் முன்னேற்றமே இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படி இனி நடக்கவே நடக்காது என நீங்கள் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் ஆடிப்பூரத்தன்று மிக எளிமையான வழிபாட்டில் செய்து பாருங்கள். உங்களின் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் நிறைவேறும். ஆடிப்பூரத்தன்று காலையில் ஒரு சிறிய தட்டில் ஒரு கைப்பிடி அளவிற்கு குங்குமத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அது தாழம்பூ குங்குமமானாலும் அல்லது சாதாரண குங்குமமானாலும் சரி. அத்துடன் பன்னீர், ஜவ்வாது, ஏலக்காய் பொடி ஆகியவற்றை சேர்த்து மஞ்சளில் பிள்ளையார் பிடிப்பது போல பிடித்துக் கொள்ளுங்கள். இவற்றோடு சந்தனம் வேண்டுமானாலும் சேர்த்துக் கொள்ளுங்கள். அனைத்தையும் ஒன்றாக கலந்து பிள்ளையார் போல பிடித்து வைக்க வேண்டும். இதை சுற்றி மூன்று எலுமிச்சை பழங்களை வைக்க வேண்டும். வீட்டு வாசலில் மாவிலை தோரணம் கட்டி வைக்கலாம். முடியவில்லை என்றால் ஒரு மாவிலையாவது தொங்க விடலாம். இப்பொழுது பூஜை அறையில் பிள்ளையார் போல பிடித்து குங்குமக் கலவையை அம்மன் வடிவமாக நினைத்து தீபம் ஏற்றி தூப தீப ஆராதனை காட்ட வேண்டும். நெய்வேத்தியமாக ஏதாவது இனிப்பு படைத்து வழிபடலாம். இந்த குங்கும கலவையில் இருந்து வரும் மணம் உங்கள் வீட்டிற்கு அம்மனை அழைத்து வந்துவிடும். இப்ப ஆடிப்பூரம் மந்திரத்தை கேட்போம். ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி என்று மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லி உங்களின் வேண்டுதலை அம்பாளிடம் சொல்லி வழிபட வேண்டும். பூஜை அனைத்தும் முடிந்த பிறகு அந்த குங்குமத்தை அப்படியே வைத்து விடுங்கள். இதற்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து குங்குமத்தால் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டு வர வேண்டும். பூஜையில் வைத்த எலுமிச்சை பழத்தை எடுத்து சாறு பிழிந்து குடித்து விடலாம். இது பராசக்தியின் சக்தியை உள்வாங்கிய பழம் என்பதால் உடலில் உள்ள நோய்கள் அனைத்தையும் விலகிவிடும். இப்படி வழிபடும் போது அம்மனே வந்து உங்களை ஆசீர்வாதம் செய்வதை உங்களால் உணர முடியும். இந்த குங்குமத்தை வெளியில் செல்லும் போது தினமும் இட்டுக் கொள்ளலாம். வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கும் கொடுக்கலாம். அதை அப்படியே வைத்திருந்து அடுத்த வருடம் ஆடிப்பூரம் அல்லது ஆடி மாதத்தில் நீர்நிலைகளில் சென்று கரைத்து விடலாம். பிறகு மீண்டும் புதியதாக குங்குமத்தை பிள்ளையார் பிடித்து வைத்து வேறு ஒரு வேண்டுதலை வைத்து வழிபடலாம். இந்த குங்குமம் வீட்டில் இருக்கும் போது வீட்டில் தெய்வ சக்தியானது இருந்து கொண்டே இருக்கும். இதனால் இனி நடக்கவே நடக்காது என வாழ்க்கையில் நீங்கள் நம்பிக்கையை கைவிட்ட விஷயம் கூட நடக்கும். ஓம் சக்தி.